தாய்மார்களுக்கு வழிவிடுங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. அழகர் ஆத்துல இறங்குற சந்தோஷமா உங்களுக்கு ஐயா வந்தது. அதானே அழகர் ஆத்துல இறங்குற சந்தோஷம். சித்திர திருவிழா. அம்மா, இது சித்திர திருவிழா, முதல் சித்திர திருவிழா. நமது சின்ன அப்படி சொல்லு. கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான், உலகத்துல கும்ப மரியாதை ஐயாவுக்குத்தான். பாட்டுக்கு பட்டுக்கோட்டை, பக்கத்துல புதுக்கோட்டை, எங்கள் பலாப்பழ கோட்டையில வந்து நீங்க இப்ப கேட்பாரு பாருங்க வாக்க. பலரின் எண்ணம் தாங்க இன்னைக்கு பலாப்பழ சின்னமா மாறி. ஆகா, ரொம்ப சந்தோஷம் தான். தாத்தா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, முப்பெரும் தேவிகள் இருக்கிய. ஆமா,
நமது சின்ன பலாப்பழ சின்னத்துக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை, ஐயா அவர் பேர் என்ன, மோடி அவர்களுக்கு அவரை கொண்டு போய் அந்த பாராளுமன்றத்தில்.
இப்போது உங்கள் முன்னே ஐயா வாக்கு சேகரிப்பார்.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய கோட்டை மேடு இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பசும்பொன் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நாராயணபுரம் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, கல்லுப்பட்டி, புத்தலாங்குளம், நரசிங்கம்பட்டி, உலகநடை, உடையார்கூட்டம், கோழிப்பட்டி, சம்பக்குளம், நந்திசேரி, நெடுங்குளம், பழுவூர், பூத்தான். பூத்தான் எழுதியிருக்காங்க. ஆக நம்முடைய கோட்டைமேடு அதன் சுற்றுப்புறங்களில் இருந்து வருகை புரிந்திருக்கின்ற வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் திரு நரேந்திர மோடியின் நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை ராமநாதபுரம் இந்த புண்ணிய பூமி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிய தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கின்றார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இங்கு இன்று இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை என் வாழ்நாளில் பெற்றுத்தந்த நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கள் 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை இந்திய திருநாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். பல்வேறு துறைகள், அந்த துறைகள் இன்றைக்கு அனைத்தும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சரித்திர சாதனையை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நிகழ்த்தியிருக்கிறார் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். இந்திய அளவில், தேசிய அளவில் ஒரு மெகா கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நம்முடைய தமிழ்நாட்டில் இங்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி, திரு டிடிவி தினகரன் அவர் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, திரு GK Vasan அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், திரு பாரிவேந்தர் அவர்கள் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, திரு AC Shanmugam அவர்கள் தலைமையிலான புதிய நீதி கட்சி, டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையிலான மூவேந்திர முன்னணி கழகம், திரு திருமாறன்ஜி அவர்கள் தலைமையிலான தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், திரு ஜோதி முத்துராமலிங்கம் அவர்கள் தலைமையிலான பசும்பொன் தேசிய கழகம், திரு கணேஷ் தேவர் அவர்கள் தலைமையிலான தென்னாடு மக்கள் கட்சி, திரு செல்வகுமார் அவர்கள் தலைமையிலான தமிழர் தேசம் கட்சி, வீரமுத்தரையர் சங்கம், திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி இயக்கம். இப்படி தமிழகத்தில் ஒரு மெகா கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நல்ல தலைவர்கள் ஒன்று கூடி இந்த மெகா கூட்டணியை அறிவித்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற இயக்கமாக தர்மயுத்தம் நடத்தி கொண்டிருக்கின்ற என்னையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்து, அதோடு மட்டுமல்லாமல் ராமநாதபுரம் நாடாளுமன்ற அந்த புண்ணிய பூமியில் என்னை வெற்றி வேட்பாளராக அறிவித்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, என்னது ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. இப்படியா வண்டி தம்பி வண்டி எடுங்கப்பா. இப்படி வரிசையா வண்டி நிப்பாட்டு எங்கிட்டு வண்டி போகும்? அந்த வண்டி ஒரு ஓரத்தை ஒதுக்கு, உங்க வண்டி ஓரத்துல ஒதுக்குங்க.
ஹலோ, கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் ஓரமா இருங்க. கொஞ்சம் 108 காவலி வழி விடுங்க தயவு செய்து. நன்றி. போட்ட அந்த கார் போட்ட.
பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய இந்த கோட்டைமேடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கின்ற கிராமங்களில் அடிப்படை பணிகளாக உங்களுடைய தேவைகளாக மக்கள் அன்றாடம் அதனுடைய பயனை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் உங்களுடைய தேவைகள், கோரிக்கைகள், அந்த பகுதியில் வாழ்கிற மக்களுடைய தேவைகளான சாலை வசதிகள், பெரிய சாலைகளை தார் சாலைகளாகவும், தெருக்களில் சிமெண்ட் சந்து அல்லது பேவர் பிளாக்குகளாகவும், கழிவு நீர் கால்வாய்களும் உருவாக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மகளிருக்கான சுகாதார வளாகங்கள், தண்ணீர் வசதியுடன் கூடிய சுகாதார வளாகம் கட்டப்படும் என்பதையும், சமுதாய கூடங்கள் தேவைப்படுகிற இடத்தில் சமுதாய கூடங்களும் அங்கன்வாடி கட்டடங்களும், முக்கிய பகுதிகளில் ஸ்கைமாஸ் லைட் உயர் மின் கோபுர விளக்கும் அமைக்கப்படும் என்பதையும், எல்லாவற்றிற்கும் மேலாக முக்கிய பிரச்சனையாக குடிநீர். குடிநீர் பிரச்சனை ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க இருக்கிறது. ஆக நீராதாரங்கள் எங்கு மிகுதியாக இருக்கிறதோ அந்த நீராதாரங்களை ஒருங்கிணைந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ராமநாதபுரம் நாடாளுமன்ற நம்முடைய கோட்டைமேடு உட்பட, நான் சொல்லியிருக்கிற இந்த கிராமங்கள் உட்பட பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உறுதியாக அந்தந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு உறுதியாக கொண்டு வந்து தரப்படும் என்ற வாக்குறுதியை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பூமி வானம் பார்த்த பூமி. சில நேரங்களில் மழை பெய்தால் விவசாயம் ஒன்றில் இல்லை என்றால் இல்லை, வறட்சி.
ஆக இந்த பகுதி முழுமையாக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நம்முடைய பெரிய தாய்மார்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையை இங்கு உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவாவாக இருக்கிறது என்பதை, கடமையாகவும் இருக்கிறது என்பதையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பிரச்சனையை மாண்புமிகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று இந்த வானம் பார்த்த பூமியா இருக்க நாடாளுமன்ற தொகுதி முழுக்க சிறு தொழிலிருந்து பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு நான் உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை பணியை ஆற்றுவேன் என்ற உறுதிமொழியை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, நான் சுயேட்சை சின்னத்தில் தான் சுயேட்சையாகத்தான் வேட்புமனு தாக்கல் செய்தேன். சுயேட்சையாக போட்டியிடுகின்ற சுயேட்சை சின்னங்களில் 3 சின்னங்கள் குறிப்பிட வேண்டும். அப்படித்தான் நானும் குறிப்பிட்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு என்னன்னா நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க. அது யார் தீர்த்த சரி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மக்கள் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவது என்ன பிரச்சனை? குழப்பத்தை நாங்க ஏதாவது செய்யறோமா? எது செய்யறதில்லை, புத்தி பூராமே இப்படியே போயிட்டு இருக்கு. ஆக பெரியவர்கள் தாய்மார்களே, அந்த 3 சின்னங்களில் ஒரு சின்னம் நம்மளுக்கு கொடுக்கணும்னு வரும்போது இவங்க பூரா பன்னீர்செல்வத்தை நாமினேஷன் கட்ட எங்கெங்கெல்லாம் ஆளுகளை பிடிச்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஆனால் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் 3 முறை முதலமைச்சராக்கப்பட்ட பன்னீர்செல்வத்தை அவர்கள் எங்கு தேடினாலும் அவர்கள் கிடைக்க மாட்டார். நான் உங்களோடு இருந்த அவங்க, நான் உங்களோடு தான் இருப்பேன். கட்சியினுடைய பொருளாளராக 12 ஆண்டுகள், கட்சியுடைய பொருளாளராக 12 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்த பன்னீர்செல்வத்தை அவர்கள் எங்கு தேடினாலும் கிடைக்காது அவர்களுக்கு. நான் பொருளாளர் பதவியை மாண்பு அம்மாவுக்கு தந்தபோது 2 கோடி ரூபாய் பற்றாக்குறை. அம்மாவுடைய வழிகாட்டுதலின் பேரில் 12 ஆண்டுகள் நான் நிறைவு செய்கின்ற பொழுது கட்சியுடைய நிதி 256 கோடி ரூபாயை வங்கிகளில் வைப்பிட்டு தொகையாகத்தான் வட்டி வைத்து விட்டு வந்தேன் என்பதை இங்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க, நல்லா சொல்ல, நல்லா சொல்லுங்க. அங்க நிக்கிறாங்களே அந்த தாய்மார்கள் சொல்லுங்க, அங்க நிக்கிற தாய்மார்கள், அங்க சவுண்ட் வரல, சவுண்ட் வரல. ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை எனக்கு நீங்கள் பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியவர்களே, தாய்மார்களே, 2 மிஷின் இருக்கும். நான் இங்க ஓட்டு போட போகும்போது 2 மிஷின். இந்த ஒரு முதல் மிஷின்ல எந்த படம் ரொம்ப நாள் இருக்காது. ரெண்டாவது மிஷின்ல இருந்து 6வது இடத்துல இருக்கும், 22வது எண்ணில் இருக்கும், என் பேர் இருக்கும், அது பக்கத்துல என் போட்டோ இருக்கும், அது பக்கத்துல பலாப்பழம் சின்ன இருக்கும், அது பக்கத்துல பட்டன் இருக்கும். ஒரே வரிசையில பதட்டம் இல்லாம ஃப்ரீயா போங்க. உள்ள போய் ஓட்டு போடும் போது நிதானமா பட்டன் அமுக்குனா ஒரு பீப் சவுண்ட் வரும், லைட் எரியும். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகள் நம்முடைய வெற்றி சின்னமாக பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு உங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தரும்படி உங்களுடைய பாதத்தை வேண்டி வணங்கி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.